Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு ஈரான் தளபதி எச்சரிக்கை. ஈரானின் உச்ச தலைவரை குறிவைத்தால் ஆபத்து நிச்சயம், ஈராக் மதகுரு எச்சரிக்கை. இஸ்ரேலின் பீர்சேவா நகரில் ஈரான் ஏவுகணை தாக்குதல். அமெரிக்காவை திணற வைத்த ஈரானின் அணுவாயுத கட்டமைப்பு. போர் பதற்றத்துக்கு மத்தியில் ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள வடகொரியா. ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கிய ஏமன், இஸ்ரேலுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. டெல்லவிவின் மைய பகுதியில் உள்ள வைஸ்மேன் அறிவியல் நிறுவனத்தை தாக்கிய ஈரான். உக்ரைனின் 61 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா. ஈரானின் பொருளாதார வசதிகளை இஸ்ரேல் குறிவைப்பது ஆபத்தானது, கத்தார் பிரதமர் எச்சரிக்கை. அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி அறிவிப்பு. இஸ்ரேலை கைவிடுமா அமெரிக்கா? தொடர்பின விரிவான செய்திகள். இஸ்ரேலுடனான போரில் குறைந்தளவிலான பலத்தை செலுத்தி இருப்பதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரானும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுடனான போரில் குறைந்தளவிலான பலத்தை செலுத்தி வருவதாக ஈரான் காவல்படையின் மூத்த தளபதி மோசைன் ராய்ஷி கூறினார். இது தொடர்பாக மோஷேன் கூறுகையில், இஸ்ரேலுடனான போரில் ஈரானின் இராணுவ திறனில் 30% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மோதலில் ஈரானின் மொத்த திறனில் வெறும் 5% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. எங்களின் அனைத்து ஆயுதங்களையும் நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. கடற்படை எங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் திறன்களை கூட நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. இதேவேளை தேவைப்பட்டால் இராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த ஈரான் தயாராக உள்ளது என்றும் இரவிரவாக இஸ்ரேலை நோக்கி தாக்குதலை நடத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல்ஹமேனியை இஸ்ரேல் குறிவைப்பதற்கு எதிராக ஈராக்கின் ஷியா பிரிவின் மதகுரு அயதுல்லா அலி சிஸ்தானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் போர் முழு பிராந்தியத்தையும் குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அயதுல்லா அலி சிஸ்தானி வெளியிட்ட அறிக்கையில், ஈரானின் உச்ச மத தலைவரையும் அரசியல் தலைவரையும் குறிவைப்பது பிராந்தியத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இது பரவலான குழப்பத்தையும் தூண்டக்கூடும். இது பிராந்திய மக்களின் துன்பத்தை அதிகரித்து அனைவரின் நலன்களுக்கும் கடுமையாக தீங்கு விளைவிக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த அநீதியான போரை முடிவுக்கு கொண்டு வந்து ஈரானின் அணுசக்தி திட்டத்துக்கு அமைதியான தீர்வை காண அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும் என்று சர்வதேச சமூகத்தை அலி சிஸ்தானி வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எப்பொழுதும் ஈரானுக்கு ஆதரவாக ஈராக் இருக்கும். ஈராக்கில் உள்ள கோடிக்கணக்கான ஷியா முஸ்லிம்களுக்கான மிக உயர்ந்த மத தலைவராக அயதுல்லா அலி சிஸ்தானி உள்ளார். ஈராக்கில் உள்ள பெரும்பகுதி மக்களை அணிதிரட்டும் அதிகாரம் அவருக்கு உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பீர்சேவாவில் ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல் காரணமாக மைக்ரோசாப்ட் அலுவலகத்துக்கு அருகில் தீ மூண்டுள்ளது. இஸ்ரேலின் தென்பகுதி நகரின் பல வீதிகளிலும் தீ பரவியுள்ள காணொலிகளை இஸ்ரேலின் அவசர சேவை பிரிவு வெளியிட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் தென்பகுதி மாவட்டத்தின் திறந்த வெளிகளில் ஏவுகணைகளின் வெடிபொருட்கள் விழுந்ததால் சொத்துக்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. ஆனால் உயிரிழப்பு ஏற்படவில்லை என இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்தனர். பீர்சேவா நெவாவின் பாலைவன பகுதியில் இஸ்ரேலின் விமானப்படை தளம் அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரானை தாக்கும் திட்டத்தை அமெரிக்கா தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. ஈரான் தனது முக்கிய அணுசக்தி மையத்தை ஒரு மலையின் அடியில் 260 முதல் 300 அடி ஆழத்தில் கட்டமைத்துள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆழத்தில் உள்ள இலக்குகளை தாக்க சாதாரண குண்டுகள் போதாது என்பதே சிக்கலாக உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா உருவாக்கியுள்ள GBU 57 AB எனப்படும் பங்கர் பஸ்டர் வகை குண்டுகள் வெடிப்பதற்கு முன் சுமார் 200 அடி வரை மட்டுமே துளையிட்டு செல்லும் திறனுடன் உருவாக்கப்பட்டவை. எனவே ஈரானின் ஆழமான நிலையினை இது நிச்சயமாக தாக்க முடியுமா என்பது. இந்த குண்டுகள் 30,000 பவுண்ட் எடையுடன் GPS வழிநடத்தும் முறையில் இயக்கப்படுவதோடு இதனை ஏவுவதற்கு திறன் கொண்ட B-2 spirit விமானங்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும். அத்தோடு குறித்த விமானங்கள் அமெரிக்கா மாநிலமான மிசூரியில் உள்ள விமானப்படை தளத்தில் இருக்கின்றதால் ஈரானை அடைய சுமார் 15 மணி நேரம் தேவைப்படும். எவ்வாறாயினும் இஸ்ரேல் ஏற்கனவே ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தகர்த்துவிட்டதால் அமெரிக்க விமானங்கள் ரகசியமாக பறக்க வாய்ப்பு இருப்பதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் கருதுகின்றன. போரில் இதுவரை எந்த வகை குண்டுகள் பயன்படுத்தப்படாததால் அதன் செயல்திறனை உறுதிப்படுத்துவதே அமெரிக்காவுக்கு தற்போதைய சவாலாக உள்ளது. இந்த நிலையில் தாக்குதல் மேற்கொள்ளும் முன் முழுமையான வெற்றியை உறுதி செய்ய வேண்டுமென்ற காரணத்தால் அமெரிக்கா இப்போதைக்கு எதிர்வினையை தாமதமாக எடுத்துக்கொண்டு வருகிறது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. KCNA எனப்படும் வடகொரிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று உலகம் காணும் நிகழ்வுகள் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளால் ஆதரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் இஸ்ரேல் மத்திய கிழக்கின் அமைதியை பாதித்த புற்றுநோய். ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு என்பதையும் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதில் முக்கிய குற்றவாளி என்பதையும் தெளிவாக நிரூபிக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
மத்திய கிழக்கில் முழுமையான போரின் அபாயத்தை இஸ்ரேல் அதிகரித்து வருவதாகவும் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மத்திய ஆசியாவில் ஒரு புதிய போரை கொண்டு வந்த சியோனிஸ்டுகளும் அவர்களை ஆர்வத்துடன் பாதுகாத்து ஆதரிக்கும் பின்கதவு சக்திகளும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதற்கு முழு பொறுப்பாவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான வடகொரியாவின் அறிக்கை ஈரானுடனான அதன் நெருங்கிய உறவை பிரதிபலிக்கிறது. ஈரானும் வடகொரியாவும் 1973 முதல் நெருங்கிய உறவை கொண்டுள்ளன. ஈரானை போல வடகொரியாவும் அதன் ஆயுதங்கள் மற்றும் அணுசக்தி திட்டங்கள் காரணமாக அமெரிக்கா மேற்கு நாடுகளால் தொடர்ந்து தடைகளுக்கு இலக்காகி வரும் நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை கண்டித்து ஆயிரக்கணக்கான ஏமன் மக்கள் வெள்ளிக்கிழமை பாரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். இஸ்ரேல் ஆட்சி மற்றும் அமெரிக்காவின் கொடூரமான குற்றங்களுக்கு எதிராக ஏமன் மக்கள் சாதா மாகாணத்தில் மிகப்பெரிய பேரணியை நடத்தி ஈரான் மற்றும் காசாவிற்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். இந்த பிரம்மாண்டமான பேரணியில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஈரானுக்கு ஒற்றுமையை வெளிப்படுத்தும் கோஷங்களை எழுப்பியுள்ளனர் மற்றும் ஈரான் மற்றும் காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆட்சியின் மக்களுக்கு எதிரான அட்டூழியங்களை கண்டித்தனர். இக்குற்றவியல் இஸ்ரேலிய ஆட்சி ஜூன் 13 அன்று ஈரானுக்கு எதிராக இராணுவ தாக்குதலை தொடங்கிய நிலையில் ஈரானும் இஸ்ரேலுக்கு எதிராக பதில் தாக்குதலை நடத்தி வருகின்றது. ஈரானுக்கு ஆதரவாக எப்பொழுதும் ஏமன் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டெல் அவிவ் மீதான பதிலடி தாக்குதல்களில் ஈரான் இஸ்ரேலிய ஆட்சியின் அறிவியல் உள்கட்டமைப்புகளை குறிவைத்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் அறிவியல் மூளையான வைஸ்மேன் அறிவியல் நிறுவனம் ஈரானின் இலக்குகளில் ஒன்றாகும். எதிர்பாராத நேரத்தில் இஸ்ரேலுக்கு இடைவிடாத தாக்குதல்களை ஈரான் நடத்தி வருகிறது. அந்த நிலையில் டெல் அவிவின் மைய பகுதியில் உள்ள வைஸ்மேன் அறிவியல் நிறுவனத்தை ஈரான் தாக்கியுள்ளது. இஸ்ரேலுக்கு மூளையாக செயல்படும் இந்த நிறுவனத்தை ஈரான் தாக்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் பல்வேறு நகரங்களின் மீது நள்ளிரவில் தாக்குதல் நடத்த முயன்ற உக்ரைனின் 61 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் பல்வேறு முக்கிய நகரங்களின் வானில் உக்ரைன் ராணுவத்தின் ஆளில்லா ட்ரோன்கள் நேற்றிரவு தாக்குதல் நடத்தும் நோக்கோடு சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ரஷ்ய ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் இன்று காலை உக்ரைனின் 61 ஆளில்லா ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஓரியோ மாகாணத்தில் 22 ட்ரோன்களும், குர்ஸ்க் மாநிலத்தில் 14 ட்ரோன்களும், பெல்கோரோட் 7, வோரோன்ஸ் 5 ட்ரோன்களும், வோல்கோகிராட், துலா, ரோஸ்டோவ் மற்றும் பிரையன்ஸ்க் ஆகிய மாகாணங்களில் தலா 3 ட்ரோன்களும், மாஸ்கோ மீது ஒரு ட்ரோனும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் நடவடிக்கைகளில் எந்த ஒரு உயிர் அல்லது பொருள் சேதங்கள் ஏற்படவில்லை என அந்த மாகாண ஆளுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடைந்து வரும் சூழலில் எதிர்பாராத நேரத்தில் இஸ்ரேலுக்கு இடைவிடாத தாக்குதல்களை ஈரான் நடத்தி வருகிறது. எவ்வளவு கொடூரங்களை இஸ்ரேல் செய்துள்ளது காசா மக்களுக்கு. இப்படி இருக்கையில் இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலை திணறடிக்கும். இன்னும் பதிலடி தாக்குதல்களை ஈரான் நடத்தி வரும் சூழ்நிலையில் கத்தார் பிரதமர் ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani Norway வெளியுறவு அமைச்சர் எஸ்பென் பார்த் எய்டுடன் பேசியதாக கத்தார் அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொலைபேசி அழைப்பின் போது ஷேக் முகமது பிராந்தியத்தில் மீண்டும் மீண்டும் இஸ்ரேலிய மீறல்கள் மற்றும் தாக்குதல்கள் குறித்து கத்தாரின் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இது சமாதான முயற்சிகளை குறைமதிப்புக்கு உட்படுத்துகிறது மற்றும் பிராந்தியத்தை ஒரு பிராந்திய போருக்கு இழுக்க அச்சுறுத்துகிறது என்று கத்தார் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரானில் உள்ள பொருளாதார வசதிகளை இஸ்ரேல் குறிவைப்பதன் தீவிரத்தை அவர் வெளிப்படுத்தினார். அதன் பேரழிவு பிராந்திய மற்றும் சர்வதேச விளைவுகளை பற்றியும் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் இவ்வாறு செய்வது தண்டிக்கக்கூடியது என்றும் கத்தார் பிரதமர் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை குறித்து அடுத்த 2 வாரங்களுக்குள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுப்பார் என்று ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. ஈரானை தாக்கும் திட்டங்களுக்கு கொள்கை அளவில் ட்ரம்ப் தனது ஆதரவை தெரிவித்ததாகவும் ஆனால் இன்னும் இறுதி உத்தரவுகளை வழங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளதால் போருக்கு செல்வதா இல்லையா என்பது குறித்து அடுத்த 2 வாரங்களில் எனது முடிவை அறிவிப்பேன் என்று ட்ரம்ப் கூறியதாகவும் வெள்ளை மாளிகை பத்திரிகை செயலாளர் கரோலின் லெவிட் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் அணு ஆயுதங்களை கொண்டிருப்பதை தடுப்பதே அவரது முதன்மையான குறிக்கோள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எட்டப்பட்ட எந்தவொரு ஒப்பந்தமும் தெஹ்ரானின் யுரேனியம் செறிவூட்டலை தடை செய்யும் மற்றும் அணு ஆயுதங்களை உருவாக்கும் அதன் திறனை முடக்கும் நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் இவ்வாறு முடிவெடுத்திருப்பது ஈரானுக்கு அஞ்சி என்று சொல்லியும் சில செய்திகள் வெளியாகியுள்ளன. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.